அன்பானவர்களே வணக்கம். இடையில ஒரு புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருக்கிற போது ஒரு கதை எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. அது ராமகிருஷ்ண பரமஹம்சர் தன்னுடைய புத்தகத்தில் ஒரு கதையை குறிப்பிட்டிருக்கிறார். இன்னைக்கு துறவரம் என்பதும் அல்லது பிரம்மச்சரியம் என்பதும் இன்றைக்கு வெறும் பேச்சாக வெறும் வார்த்தையாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பிரம்மச்சரியம்னா என்ன, இந்த பிரம்மச்சரியம் காக்கக்கூடியவர்கள் துறவியர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதை அந்த கதை பேசும். துறவரம் என்பது துரத்தல், எல்லாவற்றையும் துறக்கிறது தான், எல்லாவற்றையும். அதனால தான் திகம்பர சமணர்கள்ங்கிற ஒரு பிரிவே வந்தது. அவர்கள் ஆடையை கூட துறந்தார்கள், திருவோடுகளை துறந்தார்கள், தனக்கென்று எதையும் வைத்துக் கொள்ளாதவர்களாக அந்த துறவிகள் இருந்தார்கள். இப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சர் தன்னுடைய புத்தகத்தில் ஒரு கதையை சொல்றார். ஒரு தலைமை குரு இருக்கிறார், அவர்கிட்ட நிறைய சீடர்கள் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல இந்த சீடர்கள் வந்து தங்களுடைய துணிகளை தாங்களே துவைப்பது, சமையல் வேலையை செய்வது, அந்த துறவர மடத்தை சுத்தம் செய்வது, இதை போன்ற வேலைகளை செய்து செய்து அவர்களுக்கு ஒரு கட்டத்தில் மடுத்து போகுது. இந்த வேலைகளை செய்வதற்கு யாராவது ஒரு ஆள் இருந்தால் நன்றாக இருக்குமேங்கிற ஒரு சிந்தனையை அவர் என்ன பண்றாருனாக்கி தலைமை குருக்கிட்ட முன்வைக்கிறாங்க. இப்போ தலைமை குரு சொல்றாரு, முடியாது முடியாது, அது வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி மறுத்துக்கிட்டே இருக்கிறார். அப்போ ஒரு கட்டத்தில் இவங்களுடைய தொந்தரவு தாங்க முடியல. அப்போ குரு என்ன பண்றாரு, சரின்னு சொல்லிட்டு இது ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி முடிவெடுத்துட்டு ஒரு நாள் அவர்களுக்கு உப்பெல்லாம் அதிகமாக போட்டு உணவை கொடுத்துட்டு இரவானது ஒரு ரூமுக்குள்ள அடைச்சி போட்டுறாரு. அவர்களுக்கு இப்போ கொஞ்சம் நேரம் ஆன உடனே பயங்கரமாக தண்ணி தாகம் எடுக்க ஆரம்பிக்குது. அப்போ தண்ணி தண்ணி சொல்லி கதவை தட்டுறாங்க, யாரும் கதவை திறக்கல. குரு ஒரு ஆள் போயிட்டாரு. கதவை தட்டி தட்டி பார்க்குறாங்க, திறக்கல. அங்கே எங்கடா தண்ணியாக கிடைக்கும்னு பார்க்குறாங்க. ஒரு முக்கில் சாணி தண்ணி இருக்குது. சாணியை கரைச்சி ஒரு முக்கில் வச்சுருக்கிறாங்க. அப்போ இதை ஒரு துறவி பார்க்குறாரு. ஆகா சரின்னு சொல்லிட்டு தண்ணி தாகத்தில் சாணி தண்ணியை குடிக்கிறாரு. அப்படி பார்க்க போனாங்க கடைசியில் அந்த சாணி வாளியை அவர்கள் குடித்து முடித்து விடுகிறார்கள். இப்போ மறுநாள் காலையில் அந்த தலைமை குரு வந்து கதவை திறக்கிறாரு. ஒன்று எல்லாரும் தலைமை குரு விட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. நீங்கள் எப்படி நீங்கள் எப்படி பண்ணலாம் இப்படி சொல்லி திட்டும்போது அவர் நேராக அந்த முக்கில் போய் சாணி வாளியை பார்க்குறாரு. சாணி வாளியில் சாணி தண்ணி சுத்தமாக இல்லை. இந்த தண்ணி என்ன பண்ணீங்கன்னா அவருக்கு தலைமை குரு கேட்குறாரு, நாங்கள் தாகம் பொறுக்க முடியாமல் தண்ணீரை குடித்து விட்டோம்னு சொல்றாரு. அப்பந்தான் துறவி சொல்றாரு, தாகம் பொறுக்க முடியாமல் இந்த சாணி தண்ணீரையே நீங்க குடிக்கிறீங்கன்னாக்கி காமம் பொறுக்க முடியாமல் நீங்கள் கிழவியாக இருந்தாலும் விட்டு வைப்பீர்களா என்கிற ஒரு கேள்வியை கேட்கிறார். அப்பந்தான் அந்த சீடர்கள் அந்த உண்மையை உணர்ந்து கொள்கிறார்கள். அப்போ ஒரு துறவரத்து துறவிகள் பக்கத்திலேயே அல்ல துறவர்களை சூழ்ந்து பெண்கள் இருக்கிற போது அந்த துறவரம் சிறப்பானதாக இருக்காது, அந்த துறவரத்தை அவர்களால் கடைபிடிக்க முடியாது என்கிற ஒரு முடிவுக்கு அந்த சீடர்கள் வந்தாங்க. தலைமை குரு அந்த சீடர்களுக்கு அதை பண்ணார். உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், அப்போ துறவரத்தில் உண்மையாகவே துறவரம் காக்கக்கூடிய இல்லையான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக இருக்கிறார்கள். அது மனதை கட்டுப்படுத்துதல்.
மனதை கட்டுப்படுத்துகிற போது மட்டும்தான் நம்மளால நிற்க முடியும். அப்போ அந்த காமம் என்பதும் அந்த பசி, தூக்கம், தும்மலை போன்ற ஒரு உணர்வு, இந்த உடம்புக்கு தேவையான உணர்வு. அதை வந்து அந்த அளவுக்கு ஒன்று மிக எளிதாக வந்து கட்டுப்படுத்தி விட முடியாது. அதை கட்டுப்படுத்துவது என்பது அசாத்தியமான மன உறுதி இருக்கணும். மன உறுதி இருந்தால் மட்டும்தான் அதை நம்மால் கட்டுப்படுத்தி கொள்ள முடியும். நீங்க அடிக்கடி பார்ப்பீங்க இல்லையா, துறவிகள் அந்த பெண்ணோட தொடர்புல இருந்தாங்க, இந்த பெண்ணோட தொடர்புல இருந்தாங்கன்னு சொல்லி, அது கிறிஸ்தவமாக இருக்கலாம், இந்து மதமாக இருக்கலாம், எந்த மதமாக இருந்தாலும் சரி, அந்த மதத்துல துறவிகள் ஏன் இப்படி பெண்களோடு உறவு வைத்துக் கொள்கிறார்கள்னா அவருடைய மன உறுதி அற்றவர்களாக இருப்பார்கள். இப்போ மன உறுதி என்பது மிக மிக முக்கியம் அது துறவரத்திற்கு. இதுல சிலர் பார்த்தீங்கன்னா வீட்டினுடைய நிர்பந்தத்தின் காரணமாக துறவிகளாக மாறி இருப்பார்கள். அவர்களாலெல்லாம் துறவரத்தை சரியாக கடைபிடிக்க முடியாது. நான் எதற்காக துறவரத்திற்கு வருகிறேன், துறவரத்தின் நோக்கம் என்ன, இந்த துறவரத்தை நான் மேற்கொள்வதன் மூலமாக நான் மக்களுக்கு, இந்த சமூகத்திற்கு என்ன செய்ய விரும்புகிறேன் என்கிற ஒரு ஆழ்ந்த சிந்தனையோடு, ஆழ்ந்த முடிவோடு வரக்கூடிய ஒரு துறவியால் மட்டும்தான் சமூகத்திற்கு பயனுள்ளவன் ஒரு துறவியாக வாழ முடியும். அப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சர் அந்த கதையை சொல்வதற்கு துறவிகளை விட்டு பெண்களை அகற்றி வைக்க வேண்டும் என்கிற ஒரு காரணத்துக்கு அவர் சொன்னார். இருந்தாலும் அது ஒரு விதத்துல சரியாக இருந்தால் கூட இன்னொரு விதத்துல பெண்களோடு இருந்து நியாயமாக நடந்து கொள்ளக்கூடிய, தன்னுடைய மனதையும் உடலையும் கட்டுப்படுத்தி வாழக்கூடிய துறவிகளும் இந்த மண்ணில் இருக்கிறார்கள். துறவியாக இருந்தாலும் பெண்களோடு உறவு வைத்துக் கொள்ளக்கூடிய மோசமான துறவிகளும் இந்த மண்ணில் இருக்கிறார்கள். இப்ப இந்த இரண்டுமே இருக்கும். அப்போ ஒரு நல்லது இருக்குன்னா ஒரு கெட்டது இருக்கும். அப்ப நாம எப்போதுமே நல்லதை நோக்கி செல்ல வேண்டும், நல்லதை நாம எடுத்துக்கொள்ள வேண்டும், கெட்டதை விட்டுவிட வேண்டும். அந்த வகையில் இந்த கதை எனக்கு போற போக்கில் படிச்சுட்டு போகிற போது அந்த கதை ரொம்ப பிடித்தமான கதையாக இருந்தது. இந்த காலகட்டத்திற்கு அது பொருத்தமான கதையாக கூட இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கு நிறைய துறவிகள் அப்படித்தான் இருக்கிறாங்க. நிறைய துறவிகள் அவர்களுடைய ஒரு அதிகாரம், பணம் எல்லாத்துலேயும் அவர்கள் வந்து சொகுசான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஒரு புத்தகத்தை முடிவிருக்கிற போது ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். கொட்டாரக்கரை பகுதியில் ஊழியம் செய்வதற்காக போகணும்னு சொல்லி வெளிநாட்டிலிருந்து நானூறு நாலாயிரம் கிலோமீட்டர் தாண்டி வந்த ஒரு ஆங்கில துறவி போக சொல்லும்போது அங்கே உள்ளூர் ஊழியர்கள் போக மறுக்கிற போது அவர் கேட்கிறாரு, நாலாயிரம் கிலோமீட்டர் தாண்டி நான் வந்து துறவு உங்களுக்கு ஊழியம் செய்ய வந்திருக்கிறேன், உங்களுக்கு கிறிஸ்தவத்தை பரப்ப வந்திருக்கிற போது இங்கிருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் உங்களால் போக முடியாதுன்னு கேட்டார். இப்போ நாலாயிரம் கிலோமீட்டர் அவர் கடல்ல பயணித்து வந்து இந்த மக்களுக்கு நற்செய்தியை பரப்ப வேண்டும் என்கிற நோக்கம் இருக்கிறதுனா அவருடைய மனசுல கடவுள்னா என்னங்கிற ஆழ்ந்த எண்ணம் இருந்தது, புரிதல் இருந்தது. ஆனால் சிலருக்கு கடவுள்னா என்ன, அது எப்படிப்பட்டது, நம்ம அந்த கடவுளை எப்படி நாம் செயல்களில் கொண்டு வரணுங்கிற புரிதல் இல்லாமல் அவர்கள் பெண் பித்தர்களாக, பெண் மோகர்களாக இருக்கக்கூடிய ஒரு சூழலையும் நாம் இந்த உலகத்துல பார்க்கிறோம். ஆகவே இந்த உலகம் ரொம்ப அழகானது, ரொம்ப அருமையானது. முடிந்த அளவுக்கு பிறருக்கு நன்மையை செய்து நன்மையின்படி நம்ம வாழ்வோம். இதில் இன்னொரு விஷயம் கூட சொல்லலாம். இடையில அப்துல் சாரி ஏ ஆர் ரஹ்மானுடைய ஒரு பேட்டியை பார்க்கும்போது அவர் சொன்னார், என் முன்னாடி இரண்டு விஷயங்கள் இருந்தது.
ஒன்று அன்பை அன்பு, இன்னொன்று அன்புக்கு எதிரான வெறுப்பு. இது இதில் எதை தேர்ந்தெடுப்பது நான் முடிவு பண்ணும்போது அன்பை தேர்ந்தெடுத்துக் கொண்டேன்னு சொல்லி ஏ ஆர் ரஹ்மான் சொல்லியிருப்பார். உண்மையிலேயே அப்படித்தான். இறை நம்பிக்கையாளர்கள் அன்பை தேர்ந்தெடுக்கணும், வம்பை தேர்ந்தெடுக்கக்கூடாது, பகையை தேர்ந்தெடுக்கக்கூடாது, வெறுப்பை தேர்ந்தெடுக்கக்கூடாது, அநியாயமாக யாரையும் பழி வாங்கக்கூடாது. துறவரம் என்பது கடவுளுக்கு செய்யக்கூடிய தொண்டுன்னு நீங்க நினைக்கிறீங்க, கடவுளுக்கு செய்யக்கூடிய ஊழியம் நினைக்கிறீங்க. கடவுளுக்கு செய்வதை மனிதனுக்கு செய்யுங்கள். மனிதனுக்கு செய்வதைத்தான் நீங்க கடவுளுக்கு செய்வதாக அர்த்தம். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்பது கூட அதுதான். இப்போ மனிதனுக்கு நீங்க துரோகத்தையும் அயோக்கியத்தனத்தையும் வெறுப்பையும் பகையும் பண்ணிட்டு நீங்க கடவுளை வேண்டுவதன் மூலமாக எந்த ஒரு நன்மையும் உங்களுக்கும் கிடைப்பதில்லை, உங்கள் சுற்றி இருப்பவர்களுக்கும் கிடைக்கப் போவதில்லை, உங்கள் உறவினர்களுக்கும் கிடைக்கப் போவதில்லை. அவர்களெல்லாம் மிகப்பெரிய சாபத்தையும் பாவத்தையும் சம்பாதித்து கொள்வார்கள். உங்களால் அந்த பாவம் சாபம் அவர்களை போய் சேரும் என்று கூறி நண்பர்களே, நாம் எப்போதும் நம்ம வாழ்க்கையில நல்லவர்களாக, நேர்மையானவர்களாக, உண்மையானவர்களாக, மனசுக்கு துரோகம் செய்யாதவர்களாக இருப்போம்னு சொல்லி, இன்னொரு விஷயம், எனக்கு மதத்துங்களே ரொம்ப பிடித்த மதம் புத்த மதம். ஏன் புத்த மதம் பிடிக்கும்னா, புத்த மதம் மட்டும்தான் சொல்லிச்சு தப்பு செய்தால் தண்டனை உண்டு, அதனால தப்பு செய்யாதேன்னு சொல்லிச்சு. ஆனா மற்ற எல்லா மதங்களும் நீ என்ன தவறு செய்தாலும் பாவ மன்னிப்பு உண்டு, நீ கொலை செய்தாலும் சரி, கற்பழிப்பு செய்தாலும் சரி, என்ன கொடூரமான செயலை செய்தாலும் அங்க என்ன உண்டு? மன்னிப்பு உண்டு, நீ தனது தப்பித்துக் கொள்ளலாம்னு சொல்லிச்சு. புத்தம் மட்டும்தான், புத்தர் மட்டும்தான் இல்லை இல்லை, தப்புக்கு தண்டனை உண்டு, நீ தப்பு செய்தால் அந்த தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும், ஆகவே தவறு செய்யாதவனாக இரு என்கிற சிறந்த மார்க்கத்தை போதித்தது. அதனால்தான் நான் புத்தனை கொண்டாடுகிறேன், அதனால் நான் புத்தனை வழிபடக்கூடியவனாக இருக்கிறேன். ஆகவே நாமும் தவறு செய்யாமல் இருப்போம், நேர்மையாக இருப்போம், உண்மையாக இருப்போம். அதுதான் இந்த வாழ்க்கையில நாம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதற்கான மிக முக்கிய காரணமாக இருக்கு. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பது வரை நன்றி.